Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்தியான கேரட் கீர் செய்ய போகிறோங்க. இதை கேரட் கீரைன்னு சொல்லலாம், கேரட் பாயசம்னு சொல்லலாங்க. இந்த ஹெல்தியான கேரட் கீர் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு கேரட்டு கேரட்டு சர்க்கரை, பால், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பவுடர் எடுத்துருக்கேங்க. நம்ம எடுத்த கேரட்டை இப்போ நல்லா தோல் சீவிக்கலாங்க. நல்லா தோல் சீவி இதை நல் கழுவிக்கலாங்க. கழுவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணாலுமே பரவாயில்லைங்க. ஏன்னா இதை வந்து பாலில் சேர்த்து வேக வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்காகத்தான் நான் இப்போ எடுத்த ரெண்டு கேரட்டையுமே பாருங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் சேர்க்க போகிறேன். இதை கிண்ணத்தில் சேர்த்துட்டு அதில் பால் சேர்த்துருக்குங்க. ஒரு ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்கேங்க. ஒரு இரநூறு மில்லி இருக்குங்க அந்த பால். அந்த பால் எடுத்து இந்த கேரட் பீஸ் முழுகிற வரைக்கும் சேர்த்து ஸ்டவ் பற்ற வச்சு இதை நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த கேரட் வந்து பால்லையே வேகணுங்க. நல்லா பால்லையே வெந்தால் தான் இது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கேரட்டும் கேரட் வெந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ் பத் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு நல்லா சூடு ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து மூடி வச்சு அரைச்சி எடுத்தால் நமக்கு அற்புதமான கேரட் பேஸ்ட் ரெடிங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்து அந்த கடாயிலேயே நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து பால் இருக்குங்க. நம்ம வேக வச்சோம் இல்லையா, கேரட் வேக வச்சதுலேயே பால் கொஞ்சம் மீந்திருந்தது. அந்த பாலையுமே இதுக்குள்ளே சேர்த்துருங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் பால் சேர்த்துக்கலாம், இல்லை தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது பால்லையே வெந்ததால் நல்லா தான் இருக்குங்க. இது டேஸ்டியாக ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. இது நீங்கள் ஒரு முறை தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை வந்து குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. கண் பார்வை திறன் அதிகரிக்குங்க. இந்த கேரட் சாப்பிட்றதால வந்து நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுறாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளமே வராதுங்க. அவ்வளோ நல்லதுங்க நம்ம கண்ணுக்கு இந்த கேரட் அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாலுக்கு பதிலாக இதையும் கொடுக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.